வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முட்டை குழம்பு தான் செய்து கொள்ள போகிறோம். இன்றைக்கு இந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஏற்கனவே 5 முட்டை எடுத்து அவிய வச்சிருக்கிறேன். இப்போ இந்த முட்டையெல்லாம் எப்படி இந்த குழம்பு செய்கிறேன்னு சொல்லி பார்த்து கொள்வோம். இப்போ இந்த முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி சூடாக விட்டுட்டேன். சூடான சட்டியில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் காத்தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம், இதோட ஒரு 4 உள்ளி எடுத்து நல்லா சின்னனாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இது இன்றைக்கு நான் எடுத்திருக்கிற இந்த அளவுகள் எல்லாம் ஒரு 5 முட்டை எல்லாம் குழம்பு வச்சு கொள்ள போகிறேன். இதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்னனாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு கட்டு கருவேப்பமிலை எல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வர. இப்போ இது வதங்கி வந்துட்டது. இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். தக்காளி பாருங்க, ஒரு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதை சேர்த்து நாங்கள் இது கொஞ்சம் நல்ல ஒரு தடிப்பான ஒரு பதத்துக்கு அந்த ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஒரு தன்மைக்கு வரும். அந்த அளவுக்கு இடக்கிட கிளறி விட்டு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லாவே இப்படி வதங்கி வந்துட்டுது. இனி நாங்கள் இதுக்கு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், இதோட மிளகாத்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 1.5 மேசக்கரண்டி அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதோட புளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். புளி சின்ன துண்டு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறேன். இதுவும் உங்களோட புளியின் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட தண்ணி 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறேன். கறிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நாங்கள் நல்லா கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இது ஒரு 2 கொதிண்டாலும் கொதித்து வரட்டும். இந்த தூளுண்டா பச்சை மணம் எல்லாம் போய் கொதித்து வரட்டும். இப்போ இது நல்லா கொதித்து வந்துட்டுது. இப்போ இதோட அரை கப் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். இதுவும் சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கட்டும்.
இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சா பிறகு தான் முட்டை சேர்த்துக்கொள்ளணும். முட்டை சேர்த்துட்டு அதிகளவு நேரம் நாங்கள் அவிய விடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் காணும். இப்போ ஏற்கனவே அவிய வச்சிருக்கிற முட்டையை 2 பாதியாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட 2 பச்சை மிளகாய் கீறி சேர்த்துக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மூடியை போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டு கொள்ளுவோம். இப்போ எனக்கு அளவாக வந்துட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கி கொள்கிறேன். இந்த முறையில் நீங்கள் முட்டை குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.